மேல காதல் வச்சவன் நானு, அது மேல ஆசைப்பட்டவன் நானு, உங்க இடத்துக்குள்ள போனதை ரெண்டு கண்ணால பார்த்தவன் நானு.
இருக்கட்டும். ம்
அப்படி
காவல் பார்த்துக்கிட்டு இருக்கிறது நானு. என் அண்ணன் காவலை மீறி, என் தோழி காவலை மீறி, என் காவலை மீறி உங்க மான் எப்படி உள்ள இருக்குன்னு சொல்லுவீங்க?
ஏங்க கண் சிமிட்டுற நேரத்துல என்னென்னமோ நடக்குது.
கண்ணால் பார்ப்பது போய் காதால் கேட்பது போய் தீர விசாரிப்பதே மெயின் சொல்லிருக்காங்க இல்லையா? உங்க முன்னாடி எங்க அண்ணன் கிட்டே என் தோழி கிட்டே விசாரிச்சேன், அவங்க மான பார்க்கலன்னு சொன்னாங்களே. நானும் உங்க மான பார்க்கல, அதுக்கான அடையாளம் இங்க கிடையாது.
உங்க அண்ணன் கேட்டேன், மான பார்க்கலன்னு சொன்னாரு, இங்க வரலைன்னு சொல்லல.
என்ன சொன்னாரு? சரி சரி,
உங்க தோழிட்டையும் கேட்டேன், மான பார்க்கலன்னு சொன்னாங்க, வரலைன்னு சொல்ல.
தோழிகிட்ட கேட்டீங்களா? ஆ சரி, நான் சொல்றேன், உங்க மானிங்க வரல.
ஏன் மான ஏங்க என் மான பத்தி உங்களுக்கு என்ன?
ஒருவேளை உங்க மானிங்க இருக்குமோ அப்படின்ற சந்தேகம் கிடையாது. உங்க மானிங்க நிச்சயமா வரல.
ஏன்
வந்த வேகத்துக்கு எந்த வனத்து வேணா வனத்துக்குள்ள வேணா போயிருக்கலாம்.
இருங்க, என் மான பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்?
என்ன சிறப்பு இருக்கு?
என் மான ஒரு ஆம்பளை ஒரு தடவை பார்த்தா போதும், அங்கனே சொத்துட்டு விழுகணும்.
ம்
அப்படியேப்பட்ட அழகு என் மானு.
அப்ப நீங்க வளரலன்னா நீங்க எப்படி?
அங்க வேட்டைக்கு வரையில அழகான மானை பார்த்தேன். நானே எத்தனையோ மானை பார்த்திருக்கேன். ஆனா இன்னைக்கு பார்த்த மான் மாதிரி நேத்துலாம் ஒரு மானை பார்த்தேன், கெலட்டு மானு ஆத்தாடி.
ஆஹா. ஆ.
ஆனா இன்னைக்கு பார்த்திருக்க மானு எனக்கு வாச்ச மானு. இன்னைக்கு எனக்கு வாச்சிருக்குன்னா இதை விடக்கூடாது.
ம்
கெலட்டு மானு இன்னைக்கு பருவ குட்டி.
லட்டு
ஐயப்பா,
லட்டுமானு.
வேடன் சீனை கிழிக்க கூடாது.
இது லட்டுமான்றா, அது கிழட்டுமானு.
என்னது?
பொய் சொல்ல மாட்டேன். ஏன்னா என் மான இந்த கூட்டத்தில் நிப்பாட்டி பாருங்களேன், என் மான் மட்டும் தனியா தெரியும்.
ஆ ஆ சரி, ஏன் அப்படி?
அவ்வளவு அழகான மானு.
எப்படியா?
ஏன்னா தங்கச்சலை மாதிரி ஒரு மானை பார்த்தேன்.
ஆ ஆ
அந்த மானை பார்த்த உடனே எப்படியும் பிடிக்கின்ற எண்ணம் கொண்டேன்.
ம் ஆ சரி.
மானு ஓடுச்சு, நானும் ஓடுனேன். இப்படி ஓடி வரும் பொழுது உங்க இடத்துக்குள்ள போச்சு.
ம் ஆ
சரி, அடுத்தவங்க இடத்துக்குள்ள போன மானு நமக்கு எதுக்கு?
அப்படின்னு போயிருக்க வேண்டியதானே?
எவன் போவான்?
ஆ
இந்த மானை பார்த்த எவனா விட்டுட்டு போவானா?
ஆ
நீங்க சொல்லுங்க, இந்த மானை பார்த்த எவனா விட்டுட்டு போவானா? அதனால இன்னைக்கு பிடிக்கணும்னு வந்திருக்கேன், புடிச்சு காட்டுறேன்.
ம் பார்ப்போம்.
என் மானை தர்றீங்களா என்ன சொல்றீங்க?
ஆ இதுக்கு முன்னாடி வந்து இந்த மான் வந்து குட்டியில இருந்தே இருக்கா இல்லை எப்படி போயிட்டு?
சின்ன வயசுல விட்டேன் இந்த மானை.
யாருக்கிட்ட விட்டீங்க? யாருக்கிட்ட விட்டீங்க?
என் மாமாட்ட விட்டேன்.
உங்க மாமா வச்சிருந்தாரு. அப்ப உங்க மாமா வச்சிருந்ததை நீங்க வச்சிருக்கீங்க, குடும்பமே சேர்ந்து ஒரு மானை வச்சிருக்கீங்க.
எங்க மாமாட்ட இது குட்டியா இருக்கு, இது பருவத்துக்கு வரட்டும்.
ஆ ஆ ஆ இதுக்கு முன்னாடி இந்த மானை வச்சிருக்கீங்களா?
ஏன்னா இப்ப விவரம் தெரியாது. ஒரு மானு வச்சிருக்கேன், அது நான் தான் வச்சிருக்கேன்.
அதை யார் வச்சிருக்கா? அப்ப அதை நீங்க வச்சிருக்கீங்க. இந்த மானை உங்க மாமா வச்சிருந்தாரு. இப்ப உங்க மாமா வச்சிருந்த மானை நீங்க வச்சுக்க போறீங்க, அப்படிதானே?
ஏங்க அந்த மானை பார்த்தேன், என்கிட்ட இருக்கல ஒரு மானு.
ஆ என்ன குடும்பமே சேர்ந்து ஒரு மானை வச்சிருக்கீங்கன்னா என்ன கதை?
கேளுங்க, என் மானை பார்த்தேன், அந்த மானு கொஞ்சம் வாடலா தெரிஞ்சுச்சு. ஐயோ, என் மானு கொஞ்சம் வாடலா தெரியுது.
என்னது எப்படி? சரி, வாடலாம்னா எனக்கு புரியலையே.
வாடலான்னா கிறங்கி போய் மூஞ்சிய பார்த்தேன்,
கிறங்கி போய். இல்ல என்ன சொல்லிட்டாரு? இருக்கட்டும்.
மூஞ்சிய பார்த்தேன், அந்த மானோட மூஞ்சிய.
முகத்தை பார்த்து அண்ணே.
என்னடா கிறங்கி போயிருக்கேன், இந்த மானுக்கு எதுனாச்சும் செய்யணுமே அப்படின்றதுக்காக சரி அதோட அதோட இதை சேர்த்தா தானே சரியா இருக்குன்றதுக்காக இந்த மானை பிடிச்சி அந்த மானோட சேர்த்து என் மானுக்கு என்னென்ன என்ன என் மானை என்ன நினைக்கிறீங்க?
ஆ ஆ ஆ ஆ அந்த மானுக்கு போயிட்டீங்க. அந்த மான்ல கொண்டு போய் வச்சிட்டீங்களா? அந்த மான்ல கொண்டு போய் வச்சிட்டீங்க அப்படியா?
ஆமா, என் மானுக்கு என்னென்ன வச்சிருக்கேன் தெரியுமா?
அந்த மான்ல விட்டுட்டு இந்த மான்ல வந்து தேடினீங்கன்னா அந்த மான் இந்த மான் எப்படி கிடைக்கும்?
அந்த மானு அந்த மானு என் வீட்டுல இருக்க மானு.
அந்த மான்ல விட்டீங்க, அந்த மானை இங்க வந்து தேடினீங்கன்னா இந்த மான் எப்படி கிடைக்கும்? அந்த மான்ல போய் தேட வேண்டியதானே.
என் மா என் மானை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்?
என்ன தெரியும்?
நான் என்னென்ன வாங்கி வச்சிருக்கேன் தெரியுமா?
என்னென்ன வாங்கி வச்சிருக்கீங்க வேடுவரு?
பத்தாயிரம் ரூபாய்க்கு பட்டு மெத்தை வாங்கி வச்சிருக்கேன்.
ஆத்தாடி எதுக்கு?
பத்தாயிரம் ரூபாய்க்கு பட்டு மெத்தை. பொற்காசுகள்ல
கதைக்கு அப்பாற்பட்டு சொல்லக்கூடாது, கதைக்குள்ள இருக்கிறத பேசுறேன்றாரு அண்ணன்.
சரி, பத்து முழம் மல்லிகை பூவு.
பத்து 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 மூலமா?
பத்து முழம். ஆமா சரி, பத்து சோளம் மல்லிகைப்பூ வாங்கி வச்சிருக்கேன்.
ஆ மல்லிகைப்பூ
ஏன்னா ஒரு மூட்டை வாங்கலாம்னு பார்த்தேன், அது மூஞ்சியெல்லாம் மூடி போடும் தெரியாதுன்றனால பத்து முழம் மல்லிகைப்பூ.
எதுக்கு? மானுக்கா? மான் மேல குட்டிருவீங்களா? மல்லிகைப்பூவையா?
என் மானை நீங்க கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, என் ரெண்டு கையால தூக்கிட்டு போய் அந்த பட்டு மெத்தையில மல்லாக்க படுக்க வச்சு.
ஆ சரி.
ஆ ஆ எப்படி? ஏ என்ன உன் மானம் அதிசயமான மானா இருக்கு.
ஏன் ஏங்க ஏன்
ஆ மா மானை கொண்டு யாரும் பத்து மணி தீர படுக்க போட்டு மல்லிகை பூ போடுவாங்களா?
என் மானை நீங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்களே ஆசைப்படுவீங்க.
சரி. ஆ
ஏங்க கேளுங்க, ஏங்க காட்டுங்க உங்க மானை அப்படின்னு
நான் எது மேலேயும் ஆசைப்பட மாட்டேன். ஆ என்னது
ஆஹா சரியா.
நீங்களே ஆசைப்படுவீங்க.
உங்க மானை நீங்க யாருக்கிட்டையும் காமி.
என் கையால கொடுத்தீங்கன்னா அப்படியே மல்லாக்க படுக்க வச்சு என் மல்லிகைப்பூ என் கையால அள்ளி உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால்
ஆ உங்கள்கிட்ட கா ஆ மானையா? ஆ இப்போ எல்லாருக்கிட்டையும் உங்க மானு காட்டிட்டு இருக்கும் போலயே.
உச்ச உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் மல்லிகைப்பூ அப்படி மலைச்சாரல் மாதிரி தூவி விட்டு அப்படியெல்லாம் என் மானை ரசிக்கணும்னு ஆசை, அப்படியெல்லாம் ரசிக்கணும்னு ஆசை.
ஆ சரி. வடிவேல் வசனம் மாதிரி பேசுறீங்க அண்ணன்.
அதனால குட்டியாடு தப்பி வந்தா குள்ள நரிக்கு சொந்தம்,
குட்டியாடு தப்பி வந்தா குள்ளநாரிக்கு சொந்தம்.
குள்ள நரி மாட்டிக்கிட்டா,
குள்ளநாரி மாட்டிக்கிட்டான், இன்னைக்கு மாட்டிக்கிட்டா, கிட்டா மாட்டி மாட்டிக்கிட்டா
இன்னைக்கு மாட்டிக்கிட்டா, வசமா மாட்டிக்கிட்டா இந்த வேடனுக்கு சொந்தம்.
இந்த வேடனுக்கு சொந்தம்.
முட்டை கோழி தப்பி வந்தா
ஓடி முட்டை தப்பி வந்தா
கட்டு சேவலுக்கு சொந்தம்.
கட்டி சேவலுக்கு சொந்தம். அம்மா வள்ளி,
எங்க யாரையும் காண, எங்க யாரையும் காண? என் மானோட விவரத்தை உங்கள்கிட்ட சொல்ல முடியும்.
சொல்லுங்க சொல்லுங்க வந்துட்டேன்.
நீங்க உள்ள போயிட்டீங்கன்னா யார்கிட்ட சொல்லுவேன்? ஏமா இது குட்டி மட்டும் போட்டு இருந்தா
ஏமா வள்ளி, இது குட்டி மட்டும் போட்டு இருந்தா
ஏ விட்டுட்டு நான் போய் இருப்பேன்.
விட்டுட்டு இவர் போயிருப்பாரு.
குட்டி போட மான் இல்லம்மா, இது கெட்டியான உருவம் அம்மா.
கெட்டியான புருவத்தரம் சொல்லு. ஆ
அத கட்டி நீ வைக்காத, நீ பட்டினி போடாத.
கட்டினி வைக்காத உள்ள பட்டினி போடாத.
அத கட்டி நீ வைக்காத, நீ பட்டினி போடாத. தந்தனத்தானே ஏலேலோ.
இந்த தானே அந்த தானே
வாதத்தை விட்டு மான காட்டு,
அதை விட்டு வாழ காட்டு.
என்ன சொன்னீங்க?
வாதத்தை விட்டு மான காட்டுன்னு,
மாடு இருந்தா தானே காட்ட முடியும்.
புடிவாதத்தை புடிவாதத்தை விட்டு காட்டு.
பாடுங்க.
வாதத்தை விட்டு மான காட்டு. எப்பா ஆயிரம் ஆயிரமா வருமே பாட்டு, கண்ணுல கண்ட மான காட்டு,
வாழ காட்டு.
எனக்கு ஆயிரம் ஆயிரமா வருமே பாட்டு. அதை கட்டினி வைக்காத நீ பட்டினி போடாத.
உன்னை எல்லாம் நல்லா பாரமா போடி, உன்னை எல்லாம் நல்லா பாரமா.
உள்ள ஏமா உள்ள எல்லாம் ஏமா உள்ள எல்லாம் நல்லா பாரம்மா. மானு ஒளிஞ்சிருப்பது உண்மைதானம்மா, ஏப்பா உள்ள எல்லாம் நல்லா பாரம்மா.
இல்லை இல்லை என்று சொல்லி நெருங்கி இருக்க வேதாளமா போடி, இல்லை இல்லை என்று
ஈரட்டு பருவ குட்டி இளமையுள்ள பூர்வ குட்டி, ஏ அம்மா ஏ அம்மா ஏ வள்ளி.
போடி
ஈரட்டு பருவ குட்டி இளமையுள்ள பூர்வ குட்டி, வேடனோட அம்மா தட்டி இது விவரமான சிங்க குட்டி. அதை கட்டினி வைக்காத நீ பட்டினி போடாத.
போடி. மனவன் பத்த பண்ணாத சொன்னபடி கேளு. இந்த தென்னகமெல்லாம் போட்டி புகழ உரிய மனவாளு. அதெல்லாம் வந்து விரதம் வந்து வள்ளி வள்ளி உள்ளே எல்லாம் போடி, உள்ளே எல்லாம் நல்லா பாரம்மா
எனக்கு உகந்த மானு இங்கே வந்து தொலைந்த மானு, ஏ அம்மா எனக்கு உகந்த மானு இங்கே வந்து தொலைந்த மானு, பருவத்துக்கு ஏத்த மானு, பழக்கத்துக்கு ஏத்த மானு.
போடி.
ஆத்துக்கு பாலம் அவசியம், இந்த ஆம்பளைக்கு பொம்பளை வேணும் அவசியம்.
ஆட்டுக்கு பாலம் அவசியம், இந்த வேடுவருக்கு வள்ளி மாடு அவசியம்,
கொட்டாச்சிக்கு குச்சி அவசியம்,
கத்தி கொச்சி நானே அவசியம்.
இந்த ஆம்பளைக்கு தோல் வேணும் அவசியம். அதை கட்டினி வைக்காத நீ பட்டினி போடாத.
இந்தா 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 இந்தா.
விட்டு வச்ச விட்டு வச்சே கடுநாள விட்டு வச்சே, நேரம் நெருங்கிருச்சு. இப்போ இதை பிடிக்க வந்தேன் உண்மையம்மா பொய்யிலம்மா. இப்போ இத பிடிக்க வந்தேன் உண்மையம்மா பொய்யிலம்மா. இப்போ இத பிடிக்க வந்தேன்.
கரை சேர்த்துறாங்க.
அதனால அந்தரத்தை வில்லாக்கி ஐந்தளத்தை அம்மாக்கி மந்திரத்தை ஏறியுள்ள மான்வேட்டை ஆடுவதற்கு சந்திரன் சூரியனும் தான் போந்த காமனத்தை வந்து விளையாடு என் கண்ணம்மா. மனம் மோசமாகாம நேசத்தோட மானம் பிடிக்கணும்.
வேடுவரே, ஜாதி அபிமானம் என்பது சன்னியாசிக்கு முடியும். எப்படி பாடுனீங்க? ஜாதி அபிமானம் என்பது சன்னியாசிக்கு முடியும் இல்லையா? அதனாலதான் இவ்வளவு பொறுமையா அழகா வரவேற்பு கொடுத்து பேசிட்டு இருக்கேன். அதை நீங்க காப்பாத்திக்க மாட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன்.
அப்படியா?
ஜாதி சனம் கூட்டத்துல இப்படி பார்க்கல, அது முதல் அந்த வர கதையை கேட்கல.
எப்படி பார்க்கணும்?
எப்படி பார்க்கணும்? அது முரட்டு வம்பு இழுக்காதீங்க, உங்க முரட்டு தானே பலிக்காதுங்க, சும்மா வரட்டு வம்பு இழுக்காதீங்க. ஏ வந்துட்டாப்பா, உங்க முரட்டு தானே பலிக்காதுங்க. எப்படி பார்க்கணும்? ஆதி முதல் அந்த வர கதையை கேட்கணும். தும்ப விட்டு படை பிடிக்க துடிக்கிறாருங்க, நம்ம வச்சு கழுத்தறுக்க நினைக்கிறாருங்க, நம்ம வச்சு கழுத்தறுக்க நினைக்கிறாருங்க. நினப்பு தானே போலப்ப கேட்குது, இவரு நினைச்சதுக்கு மாறா நடக்குது, இவரு நினப்பு தானே போலப்ப கேட்குது, இவரு நினைச்சதுக்கு மாறா நடக்குது. மானு மானு மல்லாக்கத்தான் படுத்திருந்தா, மானு மானு மல்லாக்கத்தான் படுத்திருந்தா, மானு மறைஞ்சிருக்கும் மத்ததெல்லாம் தெரிஞ்சிருக்கும். எப்பேற்பட்ட துயரம் இதை இருந்து கேளுங்க விவரம், எப்பேற்பட்ட துயரம் இதை இருந்து கேளுங்க விவரம். ஓட்டமாக ஓடி வந்த என்னாச்சு, ஓட்டமாக ஓடி வந்த என்னாச்சு?
என்னாச்சு என்னாச்சு?
மானு மானு
மானு என்று
மானு மானு மல்லாக்கத்தான் படுத்திருந்தா, மானு மிதிச்சிருக்கும் மத்ததெல்லாம் தெரிஞ்சிருக்கும். எப்பேற்பட்ட துயரம் இதை இருந்து கேளுங்க விவரம், எப்பேற்பட்ட துயரம் இதை இருந்து கேளுங்க. ஈச மட்டும் ஈச மட்டும் ஈச மட்டும் வச்சிருந்தா ஆம்பளை ஆகுமா?
பாட்டுங்க.
என்னாச்சு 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 என்னாச்சுன்னு என்னாச்சுன்னு
என்ன கேட்டு என்ன கேட்டு என்ன சொன்னீங்க?
என்னாச்சு?
மீச மட்டும்
மீச மட்டும் வச்சிருந்தா ஆம்பளை ஆகுமா? அட எப்ப பேச விடப்பா.
ராமிக்க கொளுத்தியா?
ஏன் அப்படி சொல்லக்கூடாது. ஆமா நேரம் அப்படி அந்த நேரத்துல சொல்லக்கூடாது.
மீச மட்டும்
மீச மட்டும் வச்சிருந்தா ஆம்பளை ஆகுமான்னு கேட்டேன்.
மீச மட்டும் மீச வச்சாத்தே ஆம்பளைன்னு ஒத்துக்குருவீங்களா?
மீச வச்சிருக்க எல்லாரையும் ஆம்பளை ஒத்துக்க முடியாது.
நான் ஏன் மீச வைக்கல தெரியுமா?
என்ன காரணம்?
எதுக்கா வைக்கல தெரியுமா?
எதுக்காக வைக்கல?
மீச வச்சா முத்தம் கொடுக்கல குத்தம்.
யாருக்கு?
ஏன் மானுக்கு?
மானுக்கு முத்தம் கொடுப்பீங்களா?
அம்மா
மோசமான ஆளா இருப்பீங்க போலயே.
செல்லமா செல்லமா வளர்க்கிறார்.
மீச மட்டும் வச்சிருந்தா ஆம்பளை ஆகுமா? ஆசை மட்டும் வச்சிருந்தா கதைகள் ஆகுமா? மான பிடிக்க உமக்கு முடியுமா? என்ன பிடிச்சு புட்டா அடக்க முடியுமா? பாப்போம். மான பிடிக்க உமக்கு முடியுமா? நீங்க புடிச்சு புட்டா அடக்க முடியுமா? மானு மானு மல்லாக்கத்தான் படுத்திருந்தா, மானு மானு மல்லாக்கத்தான் படுத்திருந்தா, மானு மிதிச்சிருக்கோம் மத்ததெல்லாம் தெரிஞ்சிருக்கோம். எப்பேற்பட்ட துயரம் இதை இருந்து கேளுங்க விவரம், எப்பேற்பட்ட துயரம் இதை இருந்து கேளுங்க விவரம். ஓட்டமாக ஓடி வந்த என்னாச்சு? ஓட்டமாக ஓடி வந்த என்னாச்சு? மானு மானு மல்லாக்கதான் படுத்திருந்தா, மானு மிதிச்சிருக்கோம் மத்ததெல்லாம் தெரிஞ்சு.
இருக்கட்டும்.
என்ன என்ன கேட்டீங்க?
ஆ
மான
மானு
சூர்யா மான பிடிக்க முடியுமா?
அந்த பேரை வர ஞாபகப்படுத்தாதீங்க.
பிடிச்சு விட்டா அடக்க முடியுமான்னு கேக்குறாங்க. நான் எத்தனை மான பிடிச்சிருக்கேன் தெரியுமா?
எத்தனை மானு முகரைய பார்த்தோம். இல்ல இல்ல அப்படி தெரியலையே.
வசிய வசி ஆ
ஆ
ஆ
ஆ ஆ ஆ ஆ யாரு வசீகரன்?
ஆ ஆ சூரிய. ஏன்னா வசீகரன் பிடிக்காத மானு.
வசீகரன் யாரு?
வசீகரன் தெரியாத அவரை?
வசீகரன் யாரு? என்ன வசீகரன்றாரே, யாரு வசீகரன்?
அதே மான வசியம் பண்றதுமா.
அவரு அவர் வசியமா பேசுவாரு, வசியமாவும் பாடுவாரு.
வசியமணியும் பிடிக்க துப்பு இல்லையே. இருக்கட்டும், பாவம் உங்களை பார்த்தா பரிதாபமா இருக்கு.
என்னைய பார்த்து நீங்க
காலில் விழுந்து கெஞ்சாத குறையா கேட்கிற நானு இந்த இடத்த தலைவின்ற முறையில ஒருவேளை உங்க மாளிகை இருந்துச்சு அப்படின்னா புடிச்சு வைக்கிறது வந்து புடிச்சிட்டு போயா.
என்ன எதுக்கு என்ன நீங்க என்ன நீங்க என்ன நீங்க என்ன நீங்க என்ன நீங்க இருங்க,
மானோட அங்க அடையாளம் சொல்லுங்க, அங்க அடையாளம் சொல்லுங்க, அங்க அடையாளம் சொல்லுங்க, சொல்லுங்க. தெரியாதா அடையாளம்? தெரியாதா அடையாளம்? தெரியாதா? சொல்லுங்க. நீங்க பொத்துங்க.
நீங்க என்ன எனக்கு மானை பிடிச்சி தர்றது? எனக்கு பிடிக்க தெம்பு இல்லையா?
தெம்பு இல்லாம வால் பிடிக்க பின்னாடி வந்து நீ எல்லாம் வாய் பேசுறீரு.
நான் ஏன் வாள் வாள் இருங்க, நான் ஏன் வாள் பின்னாடி ஓடி
நிப்பாட்டுங்க போத மாலை பிடிக்க துப்பு இல்ல, துப்பு கட்ட பையன். நீ எல்லாம் பேசுற, மைக் இல்லாம நான் பேசுறேன்.
வாள் பின்னாடி ஏன் ஓடி வந்தேன் தெரியுமா? என் மானு என்னை பார்த்து இரு,
வால் பின்னாடியே ஓடி வேற யாராச்சும் முன்னாடி போறவங்க புடிச்சிட்டு போயிட போறாங்க.
மைக் உடைக்காதீங்க.
ஏன் ஓடி வந்தேன் தெரியுமா? மானு ஓடுன ஓட்டத்துல என்னை நின்று ஒரு பார்வை பார்த்துச்சு, அதுல மயங்கி விழுந்துட்டேன். காயாத கானகத்தே நின்றுள்ளாவும்,
காயாத கானகத்தே நின்றுள்ளாவும்,
காயாத கானகத்தே நின்றுள்ளாவும் நற்காரிகையே
காயாத கானகத்தே நின்றுள்ளாவும் நற்காரிகையே.
மேயாதமா நல்ல ஜாதிமா,
நல்ல ஜாதிமான்,
மேயாதமா நல்ல ஜாதிமா, ஆ ஆ மேயாதமா
நல்ல ஜாதிமான். மேயாதமான்
புள்ளி மேயாதமா மேயாதமா
புள்ளிமே வாரமா,
மேவும் கானகம் அடைந்து நரிசந்தனமும் புணுகும் கமலும் கலவங்கள் அணிந்து சுழன்ற பதங்கும் ஏயாதமா. காணக்குறவர் கண்மணி என்பவர் காண குயிலின் நிகழ்வுடையது. காணக்குறவர் கண்மணி என்பவர் காண குயிலின் நிகழ்வுடையது. மேயாத மேயாதமா. தேனும் பாகும் தினைமாவும் தின்பதலால் ஒரு புல்லது போதும். தேனும் பாகும் தினைமாவும் தின்பதலால் ஒரு புல்லது போதும். மேயாத மேயாதமா. அடிவருத்து நுனி சிரித்து முடிகருத்து அடிபருத்து நுனி சிரித்து முடிகருத்த கொம்புள்ள
அடிபெருத்து சிரித்து முடிகருத்து அடிபருத்து முடி சிரித்து நுனிகருத்து கொம்புள்ளமா.
அடிபருத்து நுனி சிரித்து முடிகருத்த கொம்புள்ள
அடிபருத்து முடி சிரித்து நுனிகருத்து கொம்புள்ளமா.
மேயாதமா தாயாத
தாயாதே
தாயாத சாயாத
தாயாதே தாயாதே
கொம்புரல் இருந்தாலும்
கொம்புரை இருந்தாலும்
கொம்புரல் இருந்தாலும்
கொம்புரை இருந்தாலும்
அது தன் தலை நிமிர்ந்து பாயாத மா தன் தலை நிமிர்ந்து பாயாத மான். ஆ, ஒரு மான்மர கண்டதுண்டோ பசும்பொன் போன்ற அழகை துலங்கிட அழகிய ஒரு மான்மர கண்டதுண்டோ கண்டதுண்டோ உண்டோ உண்டோ உண்டோ.
நான் உண்டோ உண்டோனா மானோட அடையாளத்தை கேட்டா பெண்ணோட அடையாளத்தை சொல்லிட்டு இருக்கிறேன். என்ன
நானே தேடி வந்தது உன்னையத்தான்.
என்னையவா? என்ன எதுக்காக தெரியுதுங்க?
காதலிக்கிறேன் உன்னைய.
காதலிக்கிறீங்களா? அண்ணே
ஆத்தங்கர ஓரத்திலே அங்கே வந்த
அந்த
அழகழக ஆடை கட்டி ரசித்தன பருவமா. நேத்திரவு வந்தவளா நிறைஞ்ச இன்பம் தந்தவளா. நேத்திரவு வந்தவளா நிறைஞ்ச இன்பம் தந்தவளா. அவளா இவளா என்று ரசிப்பதென்ன மனசிலே அங்கும் இங்கும் பார்த்து பார்த்து ரசிப்பதென்ன மனதிலே. இனிப்பிலே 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 கண்ணன் கண்ணன் கலங்குது, பொன்னன் பொன்னன் மயங்குது. என்னன்னு என்னன்னு நினைக்குது என்னன்னு.
மாடு காட்டுக்குள்ள ஓடி போயிட்டான்.
அண்ணே அண்ணே
ஆஹா, அண்ணன் மப்டில வரான்டா.
அண்ணே, இப்போ ஒருத்தர் மானத்தை என்னண்ணாச்சு என்னாச்சு என்னண்ணே ரத்தம் வந்துருச்சா?
சொல்லுடா. ஒண்ணும் இல்ல சொல்லு.
அண்ணா எனக்கு ஒண்ணும் தெரியாதுண்ணே.
நத்தம் திண்டுக்கல்லாம் வந்துருச்சு சொல்லு.
இருக்கட்டும்.
ஏ உட்காரு.
மான தேடி ஒருத்தர் வந்தார்ல, அவர் மான தேடியே வரலையானே, என்ன தேடிதான் வந்தாரா?
வேற எதுக்குடா?
என்ன கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறோம்.
என்ன தைரியம்? வேணா, ஏற்கனவே மூக்க உடைச்சிட்டாங்க.
இருக்கட்டும், எந்த குறை இருந்தாலும் கந்தன் குறை இருக்கக்கூடாது.
நீ முருகனை வேண்டு.
சாமி கும்பிடுவோமா? நல்லா இருந்தது இவர் ஏதோ மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு, நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு. நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு. மத்தளமேலோ முரசொலிக்க பரிசங்கம் நின்றாங்கே ஒளி இசைக்க. மத்தளமேலோ முரசொலிக்க
ஹரிசங்கம் என்றாகிய மொழி இசைக்க.
நின்றாங்கே கைத்தளம் நான் பற்ற கனவு கண்டே கனவு கண்டே கைத்தளம் நான் பற்ற கனவு கண்டே அந்த கனவுகள் நனவாக உறவு தந்தாய். மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு, நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு, உன்னை மணப்பதற்கு, உன்னை மணப்பதற்கு.
வடிவெடுத்தேன் உன்னை உன்னை
சுவாமி முருகா,
வள்ளி, வேடனாக வந்தவன் நானே, வேடனாக வந்திருப்பவன் நானே.
ஆமா,
ஆதியிலே கொடுத்த வாக்கு உன்னை ஆட்கொள்ளும் காலம் இதோ வந்து விட்டது. உனக்கு என்ன வர வேண்டும்?
நமது திருமணத்திற்கு பிறகு உலக மக்கள் அனைவரும் தெய்வானை வள்ளி என்று உங்களை வழிபடாமல் வள்ளி தெய்வானை என்றே உங்களை வழிபட வேண்டும் சுவாமி. எனக்கே முதலிடம் வேண்டும்.
அப்படியா?
ஆமா,
ஏ மூத்தவர்க்கையில இளையராஜ் இடம்
இல்ல தரலைன்னா ஒண்ணும் பிரச்சனை.
பரவாயில்ல. இன்று முதல் இந்த உலக மக்கள் அனைவரும் வள்ளி தெய்வானை என்றே அழைப்பார்கள். மேல வாத்தியம்
சம்மதம் சம்மதம் சம்மதம்.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும். நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும். ஊரு செழிக்க வேணும், ஏன்னா தங்கமே ஊரெல்லாம் வாழ வேணும்.
பத்து மணிகள்
மழை மழை வாங்க வேணும். தங்கைக்கு வேணும், ஏன்னா தங்கமே ஊரெல்லாம் வாழ வேணும். பாபா பட்டி பாராரும் எந்த உலகே ஸ்ரீராம உலகே ஜெயமங்கலம். ஸ்ரீராம ஸ்ரீராம உலகே ஜெயமங்கலம் சுபமங்கலம்.
விடியும இங்கே ஜனகணமனவா உன்னை பொழக்க போற பார்த்துக்கிட்டேன்.
மதிப்புக்குரிய பனங்குடி தேசத்தார் மண்டாபடி சார்பாகவும்
சூர்யா வாங்கடா.
இந்த நாடகத்தை நல்ல முறையிலே நடத்தி தந்த சிபிஏ சரவணன் அவர்களுக்கு, வாணியக்குடியை சேர்ந்த சிபிஏ சரவணன் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்துகிறோம்.
வாணியங்குடியை சேர்ந்த அருமை நாடக அமைப்பாளர்
ஹலோ. நாங்கள்
ஏ இனிய தமிழ் மக்களே.
நாங்கள் எதிர்பார்த்ததை விட அண்ணன் சரவணன் அவர்கள் இந்த நாடகத்தை சிறப்பாக அமைத்துக் கொடுத்ததற்கு தேசத்தார்கள் சார்பாக மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
கையோட பப்பனுக்கு மூக்கெல்லாம் உடைச்சிருக்கீங்க.
எனக்கு பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டிய தேசத்தார் மண்டலப்பொடி பொதுமக்கள் அனைவருக்கும் எனது சார்பாகவும் காரைக்குடி, புதுக்கோட்டை, மதுரை சங்கத்தின் சார்பாகவும் நெஞ்ச நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆப்பு ஆறுமுக மன்னன் அவர்கள் நன்றி. விடியும் வரை சத்த நேரம் விடியும் வரை இந்த
மாப்பிள்ள இருங்க. இந்த இந்த நாடகம் இவ்வளவு சிறப்பாக இருக்கிற முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, நாங்கள் பேசுறது பாடுறது வாசிக்கிறதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக கேட்கணும். இந்த நாடகத்திற்கு நடிகர்கள் ரொம்ப மனதளவில் ரொம்ப சந்தோஷப்படுற அளவுக்கு, நல்ல முறையில் தொழில் செய்கிற அளவுக்கு அருமையாக அருமையாக ஒளிபெருக்கி அமைத்த பாக்கியா எல்லாம் ஜோரா கை தட்டுங்க.
பாக்கியா
இந்த நாடகம் இவ்வளவு சிறப்பாக இருக்க முக்கிய ஒளிபெருக்கி தான். ஏன்னா என்ன பேசணும் பாடணும் வாசிக்கணும் உங்களுக்கு தெரியும் இல்லையா? அதனால ஜோரா கை தட்டுங்க. இப்போ நன்றியை சொல்லுவோம்.
விடியும் வரை இங்கே இந்த நாடகத்திற்கு குறித்த நேரத்திற்கு எங்களை கொண்டு வந்து சேர்த்த மதிப்புக்கு மரியாதைக்குரிய எங்களது ஓட்டுநருமாகிய காளியப்பன் மரியாதையா உடியா கல்லை விட்டு எறிவேன் பயமாவா. அப்பேற்பட்ட அருமை ஓட்டுநர் அருமை தம்பி மதிப்புக்கு மரியாதைக்குரிய காளியப்பன் அவன் வண்டி எடுத்துட்டு வர்றாயா. காளியப்பன் அவர்களுக்கு இங்கே பொன்னாடை போத்தப்படுகிறது. சிறந்த முறையில் சீரமைத்த மதிப்புக்கு மரியாதைக்குரிய நமது எம் எம் ஆர் ராஜா சிங்கமணி அவர்களுக்கு இங்கே பொன்னாடை போத்தப்படுகிறது. சிறப்பான முறையில் எங்க மாமா சொன்ன மாதிரி ஒரு இங்கே சீங்கமணி எம் எம் ராஜா சிங்கமணி அமைப்பாளர் அவர்களுக்கு பொன்னாடை போத்தப்படுகிறது. சிறந்த முறையில் இவர்கள் எங்களுக்கு எங்க மாமா சொன்ன மாதிரி ஒலி ஒளி அமைப்பு அண்ணே கை கொடுங்க.
முதல்ல ஊர் பொதுமக்களுக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா சரியான ஒளிபெருக்கிய தேர்ந்தெடுத்து போட்டதுனாலதான் இந்த நாடகம் அவ்வளவு சிறப்பாக இருந்துச்சு. அப்பேற்பட்ட அளவிற்கு இந்த மாதிரி ஒளிபெருக்கியை போட்டீங்கன்னா நாடகம் நாடகம் மாதிரி நடக்கும். அதனால பாக்கியா ஒளிபெருக்கி நிலையத்தாரை அமைத்ததற்கு மதிப்புக்கு மரியாதைக்குரிய ஊர் பொதுமக்களுக்கு நன்றி நன்றிகள். வணக்கம் வணக்கம் வணக்கம்.
உண்மையிலே சொல்றேன், எங்க அவர் ஓனரு அருமையா நடிகர் பூராமே உள்ள எல்லாருமே புகழாரம் சூட்டினாங்க. அன்றைக்கு போட்டதை விட இன்றைக்கு மிக சிறப்பு. இதுதான் சிறப்பு. நடிகர் பூராமே மைக் செட் இப்படி இருந்தா நாங்க வந்து மாசம் முப்பது நாள் நடிச்சிருந்தோம். இப்படித்தான் இருக்கணும். பாக்கிய ஆடியோஸ் அவர்களுக்கு நாடக அமைப்பாளர் எனது சார்பாகவும் கலைஞரின் சார்பாகவும் நெஞ்ச நிறைந்த நன்றி.
நீ மைக்கை ஆஃப் பண்ணிடலைன்னா வரிசையா நன்றி சொல்லிக்கிட்டே இருப்போம்.
ஹலோ, நாங்கள் கூப்பிட்டவுடன் ஓடோடி வந்து நாங்கள் கொடுப்பவற்றை வாங்கி கொண்டு ஆண்டுதோறும் எங்களுக்கு சிறப்பாக ஒலி ஒலி அமைத்துக் கொண்டிருக்கும் அன்பு தம்பி திருத்துப்பட்டி பீட்டர் பீட்டர் ரமேஷ் ரமேஷ் பாக்கியா ஆடியோஸ் உரிமையாளர் அவர்களுக்கும் அவர்களது நிறுவனத்தில் பணிபுரியும் ஊழியர்களுக்கும் தேசத்தார்கள் சார்பாக மிக மிக மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டு அவர்களுக்கு தேசத்தார்கள் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. ஆண்டுக்கு ஆண்டு இந்த பாக்கியா ஆடியோஸ் மெருகேறி மெருகேறிக் கொண்டே போகின்றது. இதே போல் மென்மேலும் வளர்வதற்கு அருள்மிகு ஸ்ரீ பெரியநாயக அம்மன் அருள் பெற்று நலமோடு வளமோடு வாழ வேண்டும் என்று இந்த பொன்னாடையை அவர்களுக்கு காணிக்கை காணிக்கையாக்கின்றோம். பாக்கியா ஆடியோஸ் நிறுவனத்தில் பணிபுரியும் ஊழியர்கள் அனைவரும் பொன்னாடையை பெற்றுக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.